எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, தேய்பிறை பஞ்சமி அன்று அன்னையை வாராகி அன்னையை இந்த பொருட்கள் ரெண்டு பொருட்களை வச்சு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா வாராகி உங்களுக்கு என்ன வரம் கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். வாராகி அன்னையை வந்து நம்ம வணங்கிக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு இருக்கிற கஷ்டங்களே இந்த தேய்பிறை பஞ்சமியில் வணங்கிக்கிட்டே வந்தோம்னா தேய்ந்து போயிடும். எல்லா கஷ்டங்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். வாராகி வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். நீங்கள் என்ன கேட்டாலும் உடனே கொடுக்குற கலியுக தெய்வம் வாராகியை வந்து எப்போதும் நம்ம வந்து வணங்கிக்கிட்டே வரும்போது நம்மளுக்கு நம்மளுக்கு கெடுதல் செய்கிறவங்கள விலக்கி வச்சிரும். அதாவது நம்மளை விட்டே விரட்டி விட்டுரும். நமக்கு பக்கத்திலே இருந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டு நம்மளை வந்து கஷ்டப்படுத்துறவங்கள வந்து நம்மளை விட்டு விரட்டிடும். அந்த அளவுக்கு அதுக்கு வந்து அந்த அந்த அம்மாவுக்கு அந்த சக்தி இருக்கிறது. அதனால வாராகி வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அதை அவங்கள வந்து எப்போதும் நம்ம வந்து வணங்கிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு கூடவே இருந்து நம்மளை வந்து காத்து நம்ம கஷ்டங்களை பனி போல ஆக்கிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி நம்ம வீட்டில் வந்து சந்தோஷங்களை கொண்டு வருவாங்க. நம்ம வீட்டில் என்ன கஷ்டம் இருந்தாலும், பண கஷ்டம் இருந்தாலும் சரி, மன கஷ்டம் இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு வந்து தொந்தரவு கொடுக்குறாங்க, நிறைய பேர் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல வேலையில பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வாராகி அன்னை வந்து தீர்த்து வைப்பாங்க. இந்த தேய்பிறை அஷ்ட பஞ்சமி அன்னைக்கு வந்து நம்ம வந்து வாராகியை வந்து வணங்கிக்கிட்டே வரும்போது நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தையும் நம்ம வந்து தீர்த்து விட்டுருவாங்க. வாராகிக்கு பிடிச்ச பொருள் ரெண்டு பொருள் இருக்கு. அந்த ரெண்டு பொருளை வச்சு நீங்க வந்து தேய்பிறை பஞ்சமி, தேய் தேய் வளர்பிறை பஞ்சமி இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க வந்து வாராகிக்கு வச்சு நீங்க வணங்கிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அ என்ன வரம் நீங்க கேட்குறீங்களோ கண்டிப்பா அந்த வரத்தை அவங்க கொடுத்துருவாங்க. இப்போ வருகிற தேய்பிறை பஞ்சமியா இருந்தாலும் சரி, நீங்க எப்போ வாராகி பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி ஆகட்டும், தேய்பிறை பஞ்சமி ஆகட்டும், எப்போ நீங்க வந்து வழிபாடு செஞ்சாலும் இந்த ரெண்டு பொருள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்க வா வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லையா அவங்களுக்கு என்ன உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. தேய்பிறை பஞ்சமியும் வளர்பிறை பஞ்சமியும் வந்து வாராகிக்கு உரிய வழிபடுற நாள் தான். ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமியில வந்து நீங்கள் இந்த ரெண்டு பொருளை வந்து உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. இல்லையா அந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பானகத்தை நீங்கள் வச்சுட்டாலே போதும், ரொம்ப விரும்பி அவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. இந்த ரெண்டு பொருள் என்னன்னா, அன்னைக்கு வள தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு உங்களுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை கிடைச்சதுன்னா அதை வாங்கி அவிச்சு வச்சிருங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு, இந்த கிழங்கையும் வாங்கி அவிச்சு வச்சிருங்க. பச்சை கிழங்கு ஒன்று எடுத்து அப்படியே சாமி மாதிரி வச்சு நீங்கள் பூ போட்டு அலங்கரித்து வைங்க. இந்த ரெண்டு பொருட்களுக்குமே அன்னைக்கு வாராகி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருட்கள் இது ரெண்டுமே. ஏன்னா தாயானவள் வந்து காட்டு பன்றியின் உருவத்தை உடையவள். அதனால வந்து காட்டுல வந்து கிடைக்கிற இந்த கிழங்கு வகைகள், இந்த மண்ணுக்கு அடியில கிடைக்கிற தோண்டி எடுக்கக்கூடிய இந்த கிழங்கு வகைகள், கடலை, இந்த மாதிரி தான் வந்து உண் உண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து அந்த மாதிரி பொருட்களை வந்து அவங்களுக்கு வந்து படைச்சோம்னா அவங்க ரொம்ப விரும்பி வந்து நீங்க என்ன வரம் கேட்டாலும் அப்படியே கொடுத்துருவாங்க. இது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். அந்த பொருளை ரெண்டையும் நீங்க வந்து கண்டிப்பா தேடி பிடிச்சி ஒன்று வைங்க. இல்லையா என்ன இருக்கோ அந்த பானகத்தையே வச்சு நீங்க கும்பிடலாம். ஆனா இது கிடைக்கிற சமயத்துல வாங்கி வாராகி அன்னைக்கு நீங்க வச்சு நீங்க உங்கள் வரத்தை, நீங்க என்ன வரம் வேணுமோ அதை கண்டிப்பா கேளுங்க. அன்னை உடனே சந்தோஷப்பட்டு உங்களுக்கு அந்த வரத்தை வாரி வழங்குவாங்க. அன்னையை போல வாரி வழங்குற தெய்வம் வேற எந்த தெய்வமும் இல்லை. வாராகி வந்து உடனே வந்து வரம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம நம்பிக்கையோட நல்ல ஒரு இதோட நம்ம வந்து பூஜை வழிபாடு நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்போது அவங்களுக்கு வந்து மனம் மகிழ்ந்து உங்க வீட்டுல இருக்கிற அத்தனை கஷ்டங்களையும் படிப்படியா நீக்கிடுவாங்க. வாராகி வந்துட்டாங்களாலே அந்த வீட்டுல வந்து சுபிட்சம் வந்துடும். பல கஷ்டங்கள்ல இருக்கிற குடும்பங்களுக்கு வந்து நீங்க வாராகியை நீங்க வழிபட்டுக்கிட்டே வரும்போது உங்க குடும்பத்துல உள்ள அத்தனை கஷ்டத்தையும் தீர்த்து வச்சிருவாங்க. பண கஷ்டத்தை தீர்த்து வச்சிருவாங்க, மன கஷ்டத்தை தீர்த்து வச்சிருவாங்க, உங்களுக்கு தொல்லை கொடுப்போரை விரட்டி விட்டுருவாங்க. உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் இருக்காது. வீட்டுல வந்து சந்தோஷம் கூடிக்கொண்டே போகும். வீட்டுல வந்து நிம்மதி இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு அன்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டே வர ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் வீட்டுல வந்து நிரந்தரமா எல்லாமே வந்து கிடைக்க வந்துரும். ஏன்னா வாராகியை வழிபடுறவங்க வந்து கைவிடப்பட மாட்டாங்க. வாராகி அன்னை எப்போதும் உங்களை கை தூக்கி விட்டுருவாங்க. எந்த ஆபத்து வந்தாலும் உங்களை கை பிடிக்க தயாரா இருப்பாங்க உங்களை காப்பாத்துறதுக்கு. அதனால இந்த வாராகி வழிபாடு மட்டும் வந்து ரொம்ப நல்ல வழிபாடு. இந்த மாதிரி இந்த பொருட்களை அவங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்க வச்சு வணங்கும் போது அவங்க அவங்க வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வரத்தை கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.